அப்படியே பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக காதில் வைங்கம்மா. இன்னைக்கு ஆடி இரண்டாவது வெள்ளி. இந்த வெள்ளி அன்னைக்கு அம்மனுடைய சன்னிதானத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் தேனும் தினைமாவும் தான் இன்னைக்கு பிரசாதம். இன்னைக்கு வரக்கூடிய இந்த பக்தர்கள் இன்னைக்கு யாரெல்லாம் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அம்மாவை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தேனும் தினைவியம் தான் அம்மாவுக்கு இந்த பேர். இதை வாங்கி சாப்பிட்டீங்க, கரு இல்லாதவங்களுக்கு கருத்தரிக்கும். உடம்புல நோய் நொடி உள்ளவங்களுக்கு அந்த நோய் நொடி தீரும். உடல்ல எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நிவர்த்தனை பண்ணி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தெய்வமாக அம்மா விளங்கு அதர்வன காளிக்கு பூஜை செய்யப்பட்ட தேன் தினைமாவு. அது வந்து குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான், எல்லா கோயிலையும் தேனும் தினைமாவும் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா தெய்வத்துடைய நேரடியான அனுகிரகம் பெற்றது தான் தேனும் தினைமாவும். அது வந்து தெய்வத்துடைய சக்தியை கடத்தி பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் கோயில்களில் கொடுக்க மாட்டாங்க, எங்கேயாவது தான் கொடுப்பாங்க. திருச்செந்தூர்ல கொடுப்பாங்க. அதுக்கடுத்தது நம்மளுடைய இதில் ஆடி வெள்ளியில ரெண்டாவது வெள்ளி மட்டும்தான், மற்ற எல்லா நாட்களும் கிடையாது. வருஷத்துல ஒரு பானை மட்டும்தான் இது கொடுப்பாங்க. அதனால எல்லா பக்தர்களுமே இதை வாங்கி சாப்பிடுங்க. அது ருசி பார்க்கக்கூடாது, ருசி பார்க்க கூடாது. ஆனாலும் அதை தெய்வாமிர்தமாக நினச்சி சாப்பிடுங்க. இங்கேருந்து தொட்டுங்க, தீபம் அணைஞ்சிரும். அதனால எல்லாரும் தொட்டு வாங்கிங்க. அப்புறம் எல்லா பக்தர்களுக்குமே பத்திரிக்கை தரமா, எல்லா பக்தர்களுக்குமே கோயிலுடைய திருப்பணி பத்திரிகையும் தரேன், நம்மளுடைய ஆவணி மாதம் திருவிழா பத்திரிகையும் தரேன். இது நம்ம கோயிலில் 3 நாள் திருவிழா, ஆவணி 1, ஆவணி 2, ஆவணி 3, 3 நாளும் நம்ம கோயிலில் திருவிழா நடக்க போகுது. அப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கவனம் காட்டுங்க. ஆவணி 3 நாளும் நம்ம கோயிலில் திருவிழா நடக்க போகுது. ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து காப்பு பூச்செரிதல்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நாள் அம்பாளுக்கு வந்து பெரிய யாகமும் அம்பாளுடைய ஊர்வலமும் நடக்க இருக்குது. மூணாவது நாள் தான் தீமிதி, பால் குடம், சீர்வரிசை தட்டு. சீர்வரிசை தட்டுக்கு மாலை போடக்கூடியவங்க குழந்தை இல்லாதவங்க, எத்தனையோ வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்களும் அம்மாவுக்கு மாலை போட்டு அந்த சீர்வரிசை தட்டை எடுத்து அம்மனுக்கு வளைகாப்பு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களா இல்ல, தாயை தன் மகளாக நினைச்சு யார் வேணாலும் அம்மனுக்கு வேண்டி மாலை போட்டு விரதம் இருந்து சீர்தட்டு எடுக்கலாம். மகா மாசாணி அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா அன்னைக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம பால் குடத்திற்கு தீமிதிக்கு வேண்டிட்டு அம்மன் சொன்னவங்களும் சாமி சொன்னவங்களும் இல்லை நம்ம செய்யறவங்களும் செய்யலாம். அதுக்கு முதல் நாள் பரிகார யாகம், வருடத்துக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய யாகம். இது எல்லாமே முக்கியமான விசேஷம்தான். இது எல்லாமே பக்தர்களுக்கு பலன் தரக்கூடியது தான். அதனால எல்லாரும் கலந்துக்க விருப்பப்படக்கூடியவங்க கலந்துங்க. அங்க அம்பாளுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அங்க துண்ணூறு பிரசாதமும் அங்க உங்களுக்கு வேண்டிட்டு அம்மாவுடைய பிரசாதமும் நான் உங்களுக்கு தரேன். எல்லா பக்தர்களும் மேலே போய் சாமி கும்பிட்டு அகோரகாளியை போய் கும்பிட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையும் நான் மனசில் வேண்டிட்டு சரணம் பண்ணிட்டு அங்கே நேராக அங்கே அம்மனோட ஆதிபீடத்துக்கு வந்துருங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி.
யாரும் குழந்தை இல்லாதவங்க வந்தீங்கன்னா முதல்ல வந்து வாங்கிங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.